மகம் மக நட்சத்திரக்காரங்க நல்லா புத்திசாதுரியமாக வந்து எல்லா வேலைகளும் எல்லாமே பார்ப்பீங்க. இருந்தாலுமே இந்த வாரத்தில் சில நாட்கள் உங்களுக்காக தர்றேன், சரிங்களா? இந்த நாட்களில் முக்கியமான வேலைகள், சரிங்களா? உங்க அதாவது நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்ககிட்ட நம்ம போய் நம்ம பேசணும், இல்லை அப்படின்னா நமக்கு மனதுக்கு பிடித்தவர்கள் நம்மளை தேடி வர வேண்டும். அதற்காக வந்து சில விஷயங்கள் எல்லாமே பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த நாட்களில் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலம் உள்ள நாள், ஓகேங்களா? பலம் பொருந்திய நாட்களில் நம்ம செலக்ட் பண்ணி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய பலம் வந்து நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் பதினான்கு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, ஓகேங்களா? இந்த நாட்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாட்களில் வந்து பணம் வரக்கூடிய நாட்கள், உங்களுக்கு பலம் தரக்கூடிய நாட்களாகவும் இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாட்கள் வந்து நீங்கள் செய்கிற வேலைகள் அனைத்துமே பன்மடங்காக பெருகும். இந்த வாரத்தில் அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அம்பாள் வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும். பூரம் பூர நட்சத்திரக்காரங்க ஒரு பைக் வாங்கலாம்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குது. இல்லைங்க, நான் வந்து நான் நான் ஒரு வீடு வாங்கலாம் ரொம்ப நாள் ஆசை இருக்குது. சரிங்க, ஆசை வந்து எப்படி நம்ம செயல்படுத்துறது அப்படின்னா, பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா அடிக்கடி ஷோரூம் பக்கம் போங்க, சரிங்களா? ஷோரூம், பைக் ஷோரூம்லாம் இருக்கு இல்லையா? கார் வாங்கினா கார் ஷோரூம் பக்கம் போங்க. போய் அந்த காரை வந்து நீங்கள் காதலுடன் பாருங்கள், சரிங்களா? அப்படி நம்ம ஒரு ஆசையாக வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே நம்மளுடைய கைகளுக்கு வந்து சேரும். சரிங்க, அதை மாரி போகிறது கூட, இது மாதிரியான வேலைகள் செய்கிறது கூட சில முக்கியமான நாட்களில் போகணும். அது எந்தெந்த நாட்கள்னா பதிமூன்று, பதினைந்து, பதினாறு, பதினெட்டு, ஓகேங்களா? இந்த வாரத்தில். அப்போது இந்த நாட்களில் போங்க, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, பணவரவுகளையும் தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த வாரத்தில் வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும். உத்திரம் உத்திர நட்சத்திரக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்பீங்க. எதனால அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சரிங்க சார், அதேமாதிரி தான் நான் தொழில் சம்பந்தமாக வந்து ஒரு விஷயம் ஒன்று பேசுறதுக்கு போகிறேன். எந்த நாட்களில் போய் பேசலான்ட்டு வந்து யாரை போய் கேட்குறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நான் ஒரு நான் வந்து நான் ரொம்ப குழப்பத்தில் இருந்துகிட்டே இருக்கேன். ஏதாவது ஒரு நாளில் வந்து அதாவது இப்போ இதில் காலண்டரில் போட்டிருக்கிற சுபமுகூர்த்த நாள்னு சொல்லி வந்து ஒரு நாட்கள்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த நாட்கள் நம்ம போயிட்டோம்னா அது வந்து அது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு நினைங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? மிக மிக சரியாக சரியாக வந்து நீங்கள் சொன்னீங்க, சரிங்களா? எப்போவுமே நம்முடைய நட்சத்திரத்திற்கு உகந்த நாள், மிக தாராபலம் உள்ள நாள் சொல்லி சொல்லுவாங்க, பலம் வாய்ந்த நாள். அந்த நாள் வந்து இந்த வாரத்தில் பதினான்கு, பதினாறு, பதினேழு, பத்தொன்பது இந்த நாட்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகிறது. பணவரவுகள் தரக்கூடிய நாளாக அமைகிறது. பிசினஸ் சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணாலும் சரிதான், மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இந்த வாரத்தில் வாராகி அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. வாராகி வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும்.